வணக்கம், குருவே சரணம். இந்த பதிவுல குரு பத்தின பெருமையை பார்க்கலாம். அதுங்காட்டி ஓடிடாதீங்க குருனாவே. அதாவது குரு தீட்சைகள் வச்சா எல்லா சீடனும் ஞானத்தை நோக்கி செல்ல முடியுமா அப்படின்ற ஒரு குட்டி தெளிவுகள் தான். இந்த புரிதல் எப்படி எனக்குள்ள தோணுச்சுன்னா, யூடியூப்ல ஒரு வீடியோவை பார்த்தேங்க. ஒரு சீட பிள்ளை அவங்க குரு ஒரு பத்தாயிரம் தீட்சைகள் தீப்பொறி போட்டிருக்காங்களாம். அவங்க தான் முதல் தீப்பொறியாம் பத்தி எறிகிறாங்களாம். ஆன்மீகத்தை பத்தி போதனைகளை அனைவருக்கும் கொடுக்குறாங்களாம். பத்தாயிரம் விதைகள் தீப்பொறி மாதிரி அவங்க குரு போட்டு இருக்காங்களாம். யாரையும் குறை சொல்றதுக்காக இதை சொல்லல. அவங்கவுங்க குரு அவங்கவுங்களுக்கு உயர்நிலை, அதை வந்து நம்ம புரிஞ்சிக்கலாம். அந்த மாதிரி சொல்றவங்க மனநிலை எப்படி இருக்குன்னுட்டு நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது எனக்குள்ள தோன்றிய எண்ணங்களை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவா குரு தீட்சைகள் கொடுத்த உடனே அனைத்து சீடனும் பத்திக்கிட்டு எறிவாங்கன்றதே தப்பு என்னை பொறுத்த வரைக்கும். சீடனாக முதல்ல நம்மளுக்கு தகுதி வேணும். அது என்ன தகுதினா, காஞ்சி போன பஞ்சா இருந்தாதான் குரு எனும் தீப்பொறி வந்து நம்மளுக்கு தீட்சைகள் கொடுக்கும்பொழுது பத்தி எரியப்படுவோம். எல்லா சீடர்களும் அப்படியே இருப்பாங்கன்றது மூடத்தனம், முட்டாள்தனம். நம்மெல்லாம் சீடனா இருக்கும்பொழுது எப்படி இருக்கிறோம்னா, ஒரு ஒரு பச்சை தண்ணியா இருக்கும். குரு என்ற தீப்பொறி வந்து நம்மளுக்கு தீட்சைகள் கொடுக்கும்போது பச்சை தண்ணியில ஒரு தீக்குச்சியை ஏத்தி நீங்க அணைச்சு பாருங்க, அணைஞ்சிடும். அந்த மாதிரி தான் நம்மளுக்குள்ள குருடைய தீட்சைகள் வேலை செய்யுது. நம்மளும் சீடனா காஞ்சி போன பஞ்சா இருந்தாதான் பத்தி எரிய முடியும். அந்த குடுப்பனை எத்தனை பேருக்கு இருக்குன்னா, லட்சத்துல ஒருத்தவங்க தான் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஞானம் என்றது சில கோடி பிறப்புகளுக்கு அப்புறம் கிடைக்கப்படுற ஒரு பொக்கிஷம். ஞானம் என்றதை நம்ம அடையறதுக்கு சில பிறப்பு, நம்ம கணக்கில்லாத பிறப்பு எடுத்து எடுத்து இந்த பூமிக்கு வந்து ஞானத்தை அடைந்து கொள்கிறோம். நல்லா சிந்திச்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.